உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்ம மனசு தோணும், என்ன உறவுகள், என்ன சொந்தம், என்ன நட்பு, இந்த உலகம் நமக்கானது இல்லை, இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறது வேஸ்ட்டு, இப்படிலாம் பல பேர்கிட்ட பல கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது எதனால் வருது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பல தடவை யோசித்தோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம மறக்க முடியாது. இறைவன் பல தடவை நம்முடைய லைஃப்பை, வாழ்க்கையில் போராட்டங்களை கொடுத்துருக்கலாம். அதை தாண்டி நாம் வாழ்வதற்கான அமைப்பு எங்கிருந்தோ ஒரு இடத்துல நமக்கு வரும் இல்லையா? அந்த அமைப்புப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த உறவுகளை, சொந்தங்களை விட ஊராரிடம் அடிமை வேலை பார்த்தாவது நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நம்ம நிறைய இருப்போம். ஒரு வகையில் அது உண்மையாக தான் இருக்குமா? இதற்கு காரணம் தான் என்ன? நாம் அடிமையாக வேலை பார்க்கணும், அடிமையாக இருக்கணுங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்கிறதா? மனசளவில் அப்படி நிறைய பேருக்கு தோணும். இந்த நிலைக்கு காரணம் என்ன? உறவுகளால், சொந்தங்களால் அவமானப்படக்கூடிய அளவிற்கு நாம் தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு சில நேரத்தில் நினச்சி பார்த்தோம்னா மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த கிரகங்களும் கிரக இணைவுகளும் நம்மை வேறு மாதிரியாக கொண்டு போகும். கிரகத்தினுடைய இணைவுகளால் சில விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியாமல் கூட போகலாம். ஒரு சில நேரங்களில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிடும். எந்த உறவுக்காக, எந்த சொந்தத்திற்காக ஓடி ஓடி உழைத்தோமே, அந்த உறவே நம்மளை கைவிட்டுருச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த மாதிரி சூழ்நிலை வருவதற்கு நம் ஜாதகம் என்ன சொல்லுது? பொதுவாக நம்ம ஜாதகத்தில் உறவு என்ற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலே இந்த 4 9 4 தானே அம்மா, 9 தானே அப்பா. இந்த அம்மா அப்பா சேர்ந்தது தானே ஒரு குழந்தை. இந்த அம்மா அப்பாவோட உறவு தானே உறவு. இந்த அம்மா அப்பாவை குறிக்கக்கூடிய நம் ஜாதகத்தில் உள்ள 4ஆம் இடம் 9ஆம் இடம் தான் நம்மை உறவுகளிடமே அசிங்கப்பட வைக்கிறதா, அவமானப்பட வைக்கிறதா அப்படிலாம் நமக்கு தோணும். உண்மைதானே? இந்த அசிங்கம் அவமானங்களோட வாழ்வதற்கு பிடிக்காம கூட போயிடும். என்ன உறவு இது அப்படின்லாம் நமக்கு தோணும். இதற்கான காரணமாக என்ன இருக்கும்? பொதுவாக சொல்லணும்னா, இந்த உலகத்தில் உறவுகளைத்தான் முன்னாடி உள்ள காலங்கள்லேருந்து நம்ம தாத்தா பாட்டங்காலத்துல வந்து ரொம்ப மதிச்சாங்க. கோபாலகிருஷ்ணன் ராமமூர்த்தி, வணக்கம் வாத்தியாரே. வணக்கம் ஐயா. அந்த காலங்கள்லேருந்து நாம் மதிக்கப்படக்கூடிய மனிதர்களாக நம் உறவுகள் ஒருபோதும் விட்டு கொடுப்பதில்லை. தாத்தா பாட்டன் காலத்திலிருந்து நம்முடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டன் இந்த காலத்துல இருந்து நம்ம உறவுகளை எல்லாமே ஒன்று சேர்த்து யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் அதை அவர்களே தீர்வு செய்தார்கள். அதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். உறவுகள் என்ன, நட்புகள் என்ன, சொந்தங்கள் என்ன, ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுக்கிட்டாங்க. இந்த உறவுகளில் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நமது அப்பா நமது தாத்தா அதை சரி பண்ணாங்க. சரி பண்ணுவதற்கான வாய்ப்பையும் குழந்தைகளாக இருக்கக்கூடியவங்க அப்பா தாத்தா எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ஒரு மனப்பக்குவம் இருந்தது. இன்றைய தினம் அப்படிப்பட்ட மனப்பக்குவம் நம்மகிட்ட இல்லாததுனால தான் உறவுகளால் அவமானப்படுகிறோம் ஒரு நிலை வருது பாருங்களேன். இந்த உறவுகளால் அவமானப்படக்கூடிய வாய்ப்பு எதனால வருதுன்னா, அண்ணனை அண்ணனா நினைக்கல, தம்பியை தம்பியா மதிக்கல, தங்கச்சியை தங்கச்சியா மதிக்கல, தங்கச்சி அண்ணனா மதிக்கல. இந்த ஒரு விஷயம்தான் உறவுகளுக்குள் அவமானம் என்ற ஒரு நிலை வருகிறது. அந்த காலங்களில் சொத்தெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, உறவுகள் தான் சொத்து. அவன் ஒரு பெரிய சனக்கட்டுக்காரன், அவங்க ஒரு பெரிய கூட்டம் இருந்ததா இல்லையா? அந்த ஜனக்கட்டுக்கு பொண்ணு கொடுத்தாலோ அந்த ஜனக்கட்டோட நம்ம போய் சேர்ந்துக்கிட்டாலோ பொழைச்சிக்குவோம், நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க கூட்டமாக சேர்ந்து காப்பாற்றுவாங்க, நம்மளை தூக்கி விட்டுருவாங்க. இந்த நிலையெல்லாம் இன்னைக்கு இல்லைங்க, அன்னைக்கு இருந்தது.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர், அவர் பெரிய வசதி படைச்சவர் அப்படின்னு சொல்றதுக்கு அங்க பணம்லாம் இல்லை. அவருக்கு நிறைய நிலம் இருக்கணும், நிறைய விவசாயங்கள் இருக்கணும், நிறைய தவசங்கள் விளையணும். அவர் 10 பேருக்கோ 100 பேருக்கோ வேலை கொடுக்கணும். அவர் தான் பணக்காரர். அப்படிப்பட்ட நிலையில தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. யார் கஷ்டப்பட்டாலும் அவர்களை தட்டி கொடுத்து மேலே கொண்டு வந்தாங்க முன்னோர்கள் காலத்தில். இன்னைக்கு அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்றதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது, பிரச்சனையாகவே இருக்கிறது. இதையெல்லாம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, என்னுடைய அண்ணன் கஷ்டப்படுகிற போது என்னுடைய நகையெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணேன், அதெல்லாம் கூட போச்சு, எனக்கு திருப்பி தர முடியல. இன்று என்னுடைய அண்ணனும் அண்ணன் குடும்பமும் ரொம்ப வசதியா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நான் கஷ்டப்படுறேன், என்னை திரும்பி கூட பார்க்கல, ரொம்ப மனசு வலிக்குது. இந்த ஒரு விஷயத்தை தேடி போய் அவங்க வீட்டில் போய் நிற்கும் போது எனக்கு அதற்கான மரியாதை இல்லை அப்படின்னு அவங்க சொல்லும்போது அது எவ்வளவு பெரிய வலியை தருகிறது, வேதனையை தருகிறது. மனதார அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது. இதற்கான காலகட்டம் எங்கிருந்து வந்தது, எங்கே ஆரம்பிச்சது? இது ஒரே ஒரு பிரச்சனை, அது ஈகோ தான். கரெக்டா? இந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்ததுனால தான் இந்த பிரச்சனைக்குரிய விஷயமே வந்தது. உட்காருங்கம்மா. ஒரே ஒரு இடத்துல இருந்து நம்ம அதை கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அப்பா, அம்மா, அக்கா, தங்கை, இது எல்லாமே நம்ம குடும்பமாக தானே வாழ்கிறோம். இந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய விஷயத்தில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல நான் ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் யூடியூப்பில் பேசும்போது உங்கள்கிட்ட பேசுகிற விஷயம் என்ன முக்கியமானா, ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் பெத்த அப்பா அம்மாவை மதிக்க கற்றுக்கோங்க. அடுத்து உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரனோட சகோதரிகளோட ஒரு இணக்கமாக இருங்க, பாசமாக இருங்க. உடன் பிறந்தவங்களை பகைச்சிக்காதீங்க. மூன்றாவது, உங்களுக்காக வந்த மனைவி, அவங்க மீது அன்பு செலுத்துங்க. எங்கேயோ இருந்து யார் வீட்லேயோ இருந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா மனைவி மீது அன்பு செலுத்தப்படணும், அவங்கள மதிக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் பெற்ற குழந்தைங்களை வளர்க்க கற்றுக்கோங்க. அந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்த கற்றுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருங்க, அரசியல்வாதியாக இருங்க, பெரிய ஆளாக இருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன் அண்ணா, வணக்கம். பிரசன்னகுமார் வணக்கம் அண்ணா. மீனாம்மா வணக்கம். நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் போயிட்டு இருக்கிற போது கூட நீங்கள் ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அந்த அமைப்பில் யாராக இருந்தாலும் அப்பா அம்மாவை மதிப்பது, உடன் பிறந்தவர்களை மதிப்பது, அதே மாதிரி தன்னோடு தன்னை திருமணம் செய்து கொண்ட கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்களை நன்றாக மதிப்பது, தான் பெற்ற குழந்தைகளை நல்நிலைக்கு ஆளாக்கணும்னா அவங்கள சரியாக வளர்க்கணும், அவங்க மீது அதிக அன்பு செலுத்தணும், குடும்பத்திற்காக டைம் ஒதுக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் சரியாக பண்ணிட்டாலே ஒரு குடும்ப தலைவராக இருக்க முடியும். குடும்பத்தில் அவமானங்கிற பிரச்சனைக்கு வழி இருக்காது. நான் வந்து குடும்பத்தில் என்னுடைய உறவுகளால் அவமானப்பட்டேன், நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன், இந்த குடும்பத்துக்காக நான் நிறைய உழைச்சிருக்கேன், அவங்களால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய கதைகள் நிறைய கேட்டிருக்கேன். அந்த விஷயங்கள் நம்மகிட்ட வராமல் இருக்கணும்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த நிலை வருவதற்கு என்ன காரணம்? ஒரு ஜாதகத்தில் நான் உறவுகளால் அவமானப்பட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 9ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடம், இந்த 4ஆம் இடத்து அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரோட சேர்ந்தோ அல்லது பாதகஸ்தானத்தில் அமர்ந்தோ ராகு சூரியன் சனியோட சேர்க்கை பெற்று விட்டால் 4ஆம் இடம் தாய் வழி உறவுகளால் அவமானப்படுகிறோம். அவங்களால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்தபடியாக 9ஆம் இடம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தினுடைய அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா அப்பா வழிகளால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த நன்மையும் நமக்கு நடக்க போகிறதில்ல. இது ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, இது ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா, இது ரெண்டும் சிறப்பாக இருந்ததுன்னா அப்பா வழி அம்மா வழியால் பிரச்சனை இருக்காது, வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். சந்திரனோடு ராகு, சூரியனும் சனியும் ஒளிக்கிரகங்கள் கெட்டு ராகு கேது கூட சேர்ந்துச்சுனாலும் உறவுகளை கட் பண்ணி விட்டுரும். இதை மட்டும் சரியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். வாழ்வாதாரம் பொருளாதாரம் உங்களை நோக்கி பயணிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.